Hello friends, welcome to Thottamum Thoppum channel. Subscribe பண்ண எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. வாங்க இன்றைக்கி நம்ம தோப்புக்குள்ளே போயிடலாம். காலையில் நேரமே தோப்புக்குள்ளே வந்தாச்சுங்க. நேரமே நம்மளோட தோப்பு இப்படித்தான் இருக்குங்க. இது முதல்ல போட்ட கம்பம் பயிருங்க, அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்களேன். இன்னொரு 10 நாள் போனால் அறுக்கலாங்க. இந்த வயல் ஃபுல்லும் கம்பம் பயிர், அந்த வயல் மக்காச்சோளங்க. கம்பம் பயிர் மூஞ்சதுக்கப்புறம் மக்காச்சோளம் அறுத்துக்கிறதா பிளானுங்க. மக்காச்சோளம் பெருசானாலும் கருது வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, மாட்டுக்கு சத்து தான். எப்படி இருந்தாலும் மாடு கழிக்காமல் சாப்பிட்டுக்கும். கம்பம் பருது கருது வந்துட்டால் கழிக்குதுங்க மாடு. அந்த பாலாக இருக்கும்போது அறுத்து போட்டால் தான் சாப்பிடுது, முத்திட்டா கழிக்குது. அதுக்காக முதல்ல கம்பம் பயிர்த்தை அறுத்துக்கிறதுங்க. எங்கள் தோட்டத்தை சுற்றியும் இருக்கிற வாய்க்காலில் ஃபுல்லும் ஏதோ ரெண்டு பழமரங்களை வச்சு விட்ருவோங்க. அப்போ தான் தண்ணி வரும்போது அதுக்கும் பாஞ்சுக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு காட்டுக்கு வர வாய்க்காலில் வாழை மரங்க ஃபுல்லும். இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லும் வாழை மரம். அது ரஸ்தாலிங்க. இது பச்சை நாடாம்பழம், பச்சை நாடானுங்க இது. இது ஃபுல்லுமே பூவனுங்க. இது எல்லாமே பூவன் பழம்தான். மாமரம்ங்க, குண்டு மாங்காய், சின்ன மாங்காய். இதுவும் பூவன் தாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் இது செவ்வாழைங்க. செவ்வாழை சீப்பு ரொம்ப கம்மியாக போட்டிருக்குங்க இந்த டைம். பக்கக்கண்ணில் வந்த தாருங்க. ரெண்டே சீப்பு தான் போட்டிருக்கு, 3 சீப்பு இருக்குங்க. இந்த வயலில் தான் மாட்டுக்கு சோளம் போடலாம் அப்படின்ட்டு வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. ட்ரிப்பில் பாயுங்க. ட்ரிப்பை சுற்றி வைக்கணும். அந்த மட்டைக்கு ஏதாச்சும் உளுந்துருந்ததுன்னா எடுத்து ஓரமாக போடணும் அப்படிங்கிறக்காக வந்தோம்ங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பூரா ட்ரிப் சுற்றிட்டு இருக்காங்க.
பூடு இல்லை, ஆனால் அந்த விசப்பூடு வந்து ஒன்று ஒன்று இருக்குது அப்படிங்கிறக்காக ஒரு ஓட்டு ஓட்டி விட்டு அப்புறம் சோளத்தை விதைச்சி ரெண்டாவது ஓட்டு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டுங்க. டிராக்டர் வந்துருச்சுங்க. முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், அப்புறம் விதைச்சிக்கலாங்க. இந்த மூக்குத்தி பூட்டுக்குங்க ஒரு டேங்க்குக்கு ஒரு பாக்கெட் கல் உப்பும் 2 எலுமிச்சாம்பழமும் புழிஞ்சு விட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா விசப்பூட்டில் மேலே இருக்கிற விதை ஃபுல்லும் பொரிஞ்சிருதுங்க. அடுத்தது முளைக்கிறது இல்லை. நல்லா ஈரப்பதத்தில் அடிக்கணுங்க. பாருங்க, பூ நிறையா வரல, இப்போ தான் முளைக்குது. அதனால சரி உழவு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு. தோப்புக்குள்ளே உழவு ஓட்டினோம் அப்படின்னா ஆழமாக ஓட்டக்கூடாதுங்க. 5 கலப்பை ஆஃப் டிஸ்க்கு இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. வேறு வெட்டி விட்டுருவோம் அப்படிங்கிறக்காக ரோட்டா வெட்டுறலையும் 9 கலப்பையிலையும் போட்டுக்குவோம். அதுவும் மேலால் கீறிக்குவோங்க. அது இப்போ வார வேடை காலத்துக்கு நாம் ஆழமாக வெட்டி விட்டுட்டா மரம் ஏங்கியே போயிருங்க. ஓட்டிகிட்ருக்காங்க, மேலால் ஓட்டுறாங்க. மாடுக நம்ம வீட்டில் 2 மாடு 3 மாடு இருக்குது அப்படின்னா மாற்றி மாற்றி தீவனப்பயிர்கள் போடுற மாதிரிக்கு இருக்குங்க. நாங்கள் இப்படி தோப்புக்குள்ளே போட்டுக்குவோங்க. தோப்புக்குள்ளே போட்டோம் அப்படின்னா மதிய நேரம் கட்டி இங்கேயே அறுத்து போட்டுக்கலாம். நிழலும் இருக்கும் தோப்புக்குள்ளே, தண்ணியும் வந்து தோப்புக்கு ஏகமாக பாயிற மாதிரிக்கு ஆயிக்கும் அப்படிங்கிறக்காக மாற்றி மாற்றி ஒவ்வொரு வயலாக போட்டுக்குவோங்க. அப்புறம் இந்த விசப்பூடெல்லாம் பெருசானா கையில் பிடுங்கணும், இல்லைன்னா மருந்து அடிக்கணும். இப்படி மாற்றி ஓட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பூடுகளும் பிடுங்குற வேலை மிச்சங்க. அதுக்காக ஓட்டிக்கிறது. வீட்டில் இருந்ததையவே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எதுவும் வாங்கிட்டு வரலைங்க. மக்காச்சோளம் பத்தாதுன்ட்டு கம்பையும் எடுத்து வச்சுருக்கோம். மக்காச்சோளம் அரை வயலுக்கு தான் வரும், கம்பை மீதிக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க. மக்காச்சோளத்தை கொஞ்சம் பரவலாகவே விதைக்கலாமுங்க. கம்பை கொஞ்சம் அடவு கம்பு மாதிரிக்கு விதைக்கணும். அப்போ தான் மாட்டுக்கு அறுத்து போட்டால் செம சேருங்க. ஓட்டிட்டாங்க. அப்படியே நாம் ஓட்டின காட்டில் விதைச்சி கொடுத்தோம்னா பின்னாடியே ரெண்டாவது உழவு ஓட்டிடுவாங்கங்க. அதனால விதைக்கிறாங்க. மக்காச்சோளத்தை கொஞ்சம் தூர தூரமாகவே விதைச்சிக்கிறாங்கங்க.
இப்படி தோப்புக்குள்ளே விதைக்கிறதுனால என்ன அப்படின்னாங்க, கோழிக நம்ம உடனே தண்ணி விடலைன்னா பூரா பொறுக்கிருமுங்க. மயில், கோழி, குருவி எல்லாம் பொறுக்குனது போக மிச்சம்தாங்க மாட்டுக்கு. சிட்டுக்குருவிக கம்பு போட்டுட்டோம் அப்படின்னா போட்டதிலிருந்துங்க அது அறுத்து மாட்டுக்கு போடுற வரைக்கும் அதுலேயே இருக்குங்க. கூடும் அதுலேயே கட்டிக்கும். சிட்டுக்குருவிகளுக்கு கம்புனா தான் ரொம்ப இஷ்டம் போலைங்க. பாருங்க, இந்த வாய்க்காலில் ஃபுல்லும் செவ்வாழைக்கன்று இருக்குது. இந்த தென்னை மரத்தை சுற்றியும் ட்ரிப்பு இருக்கிறதுனால, அந்த ஓஸ் இருக்கிறதுனால டிராக்டர் கிட்ட வர முடியலைங்க. யாராவது இழுத்து பிடிச்சோம்னா தான் ஃபுல்லும் உழவு ஓட்டி கொடுப்பாங்க. காட்டுக்கு வர வாய்க்கால்களில் ஃபுல்லும் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான மரங்கள் பழங்களை வச்சுட்டாவே வீட்டுக்கு பழங்கள் தேவைகள் பூர்த்தி ஆயிருங்க. இந்த சைடு வர வாய்க்காலில் வந்து முருங்கை மரம் இருக்குங்க. இந்த சீசனுக்கு முருங்கைக்காய்ங்க ஒரு வாதுக்கு 10 கிலோ ஆகிற மாதிரி பிடிச்சிருக்குங்க. பூவும் காயுமா இருக்குது. சின்ன சின்ன பிஞ்சுங்க நிறைய இருக்குங்க. நாட்டுக்காய் இது. பூ பாருங்களேன், பூ காய் எல்லாமே இரும்பு சத்து அதிகங்க. வாரத்தில் 2 நாளைக்கு வந்து நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். விதைக்கிட்டோம் அப்புறம் ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணுறாங்க. மக்காச்சோளம் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து கம்பு எடுத்து விதைச்சிக்கலாம் அப்படின்ட்டு கம்பு எடுத்து விதைக்கிறாங்க. தோப்பு அதிகமாக இருக்குது, நிறைய செடிகளாக இருக்குது அப்படின்னா வந்து கன்றுக்குட்டிகளை வாங்கி உள்ளே கட்டிக்கலாங்க. அதுதாங்க சீப் அண்ட் பெஸ்ட்டு. அதுக்குன்னு நாம் அதிகமாக வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. மாற்றி மாற்றி கட்டிக்கலாம், தண்ணி கட்டி நிழல்ல கட்டிடலாங்க. மாடுக 2 மாடு 3 மாடெல்லாம் கறவை இருந்தால் காலையிலையும் பொழுதோடவும் அந்த வேலையே கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பெரிய கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிற மாதிரிக்குங்க இந்த மாடு வச்சுருக்கிறது. வீட்டுக்கு குழந்தைகளுக்கும் நம்மளுக்கும் பால் வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை வச்சுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. காலையில் ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் அதுகளுக்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க நம்ம மாடு வச்சுக்கிட்டா.
பாருங்களேன், தோப்புக்குள்ளே கன்றுக்குட்டி இருந்தால் காடும் சுத்தமாக இருக்குங்க. தோப்புக்கு தேவையான சாணிகளும் இருக்குங்க. நாம் ரெகுலராக ரவுண்டப் அடிக்கிறது, களைக்கொல்லி அடிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ஆழம் போயிட்டால் வேற அக்குங்க, தென்னை மரத்து வேற அத்து விட்டுரும். கம்பு பார்த்தீங்கன்னா 40 நாளில் அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. மக்காச்சோளம் 60 நாள் ஆனால் தான் அறுக்கிற ஸ்டேஜுக்கு வருங்க. மக்காச்சோளம் 60 நாளிலிருந்து நீங்கள் 100 நாள் வரைக்குமே அறுத்து மாட்டுக்கு போடலாம். 40 நாள் அறுக்கிற கேப் இருக்குங்க. கம்பு 40 நாளிலிருந்து ஒரு 10-15 நாளுக்குள்ளே அறுத்துடணுங்க. இல்லை அப்படின்னா கருது முத்த ஆரம்பிக்கும். கருது முத்தும் போது மாடுக கழிக்க ஆரம்பிச்சிருங்க. கம்பம் பயிர் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அதுக்கு கொடுத்து அதை முடிச்சிடணுங்க. ஆனால் குயிக்காக வந்துருங்க. எந்த பயிரும் 40 நாளில் வராது. இதுக்கு மேலே உன்னி நாங்கள் யூரியா மட்டும்தான் விதைப்போங்க. வேறு எதுவும் இதுக்கு எக்ஸ்பென்சஸ் கிடையாது. ஆனால் குயிக்காக வந்துருங்க. பாருங்களேன், கம்பு கொஞ்சம் அடம்பாக விதைச்சிக்கணுங்க. மக்காச்சோளம் கொஞ்சம் பலாச்சுன்னு விதைச்சிக்கலாம். விதைச்சிட்டாங்கங்க. பாத்தி பிடிச்சி தண்ணி விடலைன்னா இந்த கோழிக ஃபுல்லும் பொறுக்கிருங்க. நம்ம காலையில் செஞ்ச வேலை ஃபுல்லும் வேஸ்ட்டுங்க. அதனால முதல்ல வரப்பிழுத்து கட்டி தண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக வரப்பிழுத்து கட்டுறாங்கங்க. வாய்க்கால் வரப்பு அப்படின்னு நெட்டுக்கெல்லாம் இழுத்து கட்டுறது இல்லைங்க. ஒரே வரப்பாக நெட்டுக்கு கட்டி விட்டு தண்ணியை எடுத்து விட்டுருவாங்கங்க. பாருங்களேன், தென்னை மரத்தை சுற்றி ரவுண்டு இல்லைங்க. அது இதில் சோளத்துக்கும் கம்புக்கும் பாயும் போதும் பாஞ்சுக்கும், ட்ரிப்பில் ஒரு நாள் பாஞ்சுக்குன்னு ஒயர ஓசை மட்டும் இழுத்து விட்டுறதுங்க.
அவ்வளவுதான், கட்டிக்கிட்டு இருக்கட்டும். நாம் போய் தண்ணி எடுத்து விட்டுட்டு வந்துடலாங்க. அப்படியே கட்ட கட்ட தண்ணி விட்டால் தண்ணி அது பாட்டில் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். வரப்பு கட்டுறாலே தண்ணியும் பார்த்துக்கலாங்க. எடுத்து விட்டாச்சுங்க தண்ணி. பாத்தி பாத்தியாக ஒரு 5-6 பாத்தி நெட்டுக்கு கட்டி விட்டுறதுங்க. ஒரு 2 தண்ணி கட்டினோம் அப்படின்னா வந்து முளைச்சி கொஞ்சம் மேலே வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு யூரியா ஒரு மூட்டை விதைச்சி விட்டோம் அப்படின்னா அப்புறம் ஒரு 2 தண்ணி கட்டினா அறுத்து போடலாங்க. மொத்தமே ஒரு 4 தண்ணி 5 தண்ணி கட்டினா போதுங்க. மாட்டுகளுக்கு சாயந்தரம் பச்சை தீனி போடல அப்படின்னா பால் இருக்காதுங்க. அதுக்காகவே மாற்றி மாற்றி பச்சை போட வேண்டியதாக இருக்குது. மயிலுக எங்கள் ஏரியாவில் எது விதைச்சாலும் விடுறது இல்லைங்க. நெல்லங்காடு இல்லை நாம் இப்படி ஏதாச்சும் சோளம் இதெல்லாம் போட்டிருந்தோம்னா ஃபுல்லுமே கொத்திட்டு போயிடுதுங்க. வாழைப்பழம், பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து குருவி அணில் ஃபுல்லும் எடுத்துகிட்டு போயிருங்க. அது சாப்பிட்டதும் போக மீதி தான் நம்மளுக்கு. தண்ணி காட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. ஒவ்வொரு பாத்தி கட்டிட்டாங்க அப்படின்னா ஒரு பாத்திக்கு மாறி மாறி விட்டுக்கிட்டே அப்படியே கட்டிடுவாங்கங்க.
பாய்ச்சிட்டாங்கங்க. இந்த சைடு ஃபுல்லுமே பாய்ச்சிட்டாங்க. ஆள் தோப்புக்குள்ளே 2 பேர் இருக்கோங்க. 2 பேர் இருக்கோம். இன்னும் 2 பாத்தி தான் பாய வேண்டியது இருக்குது. இங்கே பார்த்தீங்களா நம்ம ரவுடி பாய்ஸை? பக்கத்தில் ஆள் இருந்தாலுமே அவங்க கண்டுக்க மாட்டாங்கங்க. பாருங்களேன், முடுக்கிட்டே இருந்தோங்க. இன்றைக்கி ஒரு நாளாவது ஆள் இருக்கிறோம், முடுக்கலாம். நாளையிலேருந்து விட்டுட்டு போயிட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ தான் பெரிய ரவுடி கும்பல் உள்ள என்ட்ரு ஆகுதுங்க. மாற்றி மாற்றி ஆத்தாவும் நானும் முடுக்கிட்டே இருக்கோங்க. எங்கள் 2 பேர்த்தையும் அதெல்லாம் ஒன்றும் பார்க்குற மாதிரிக்கே இல்லைங்க. கொக்குங்க, கொக்கு பெருசாக ஒன்றும் பண்ணாதுங்க. இவங்க ஃபுல்லும் பொறுக்கிடுவாங்க. ஃபுல்லுமே கட்டியாச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பாத்தி தான் இருக்குது. அந்த 2 பாத்தி பாஞ்சதுன்னா ஃபுல்லும் முடிஞ்சுது. பாருங்களேன். பொதுவாக எதுக்காக நாங்கள் மாடு வச்சுக்கிறோம் அப்படின்னா, குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, நம்மளுக்கு வீட்டுக்கு பால் தயிர் வேணும் அப்படிங்கிறக்காக இப்போ வச்சுக்கிறதுங்க. மாட்டு சாணி தோப்பு மரத்துகளுக்காகும் அப்படிங்கிறக்காகங்க. இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம இந்த வேலைகளெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். நம்ம சுத்தமான பால் நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். இவ்வளவுதாங்க. பெரும்பாலும் விவசாய மக்களோட வேலைகளே பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு ஆடு மாட்டுகளுக்கு வேலை செஞ்சு இந்த கோழிக எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு 10 மணி 11 மணிக்கு மேலே ஆயிருங்க. இன்றைக்கி எங்களோட வேலைகளும் அப்படித்தாங்க. 11:30 ஆயிடுச்சுங்க இந்த வேலைகள்லாம் முடியறக்கு. நீ இதுக்கு மேலே தான் நாங்கள் போய் சாப்பிடணுங்க. லேட் ஆயிருச்சுங்க. நாங்களும் கிளம்புறோம், நாங்களும் போய் சாப்பிட்றோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா, வீடியோ பிடிச்சதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. காடு ஃபுல்லும் பாஞ்சிருச்சுங்க. மோட்டாரையும் நிறுத்திடலாம். பாய் பாய், வரட்டுமாங்க.